தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாடு முழுவதும் லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடத்தப்படுகிறது. ஏற்கனவே இரண்டு கட்ட தேர்தல் ஓட்டுப்பதிவு முடிந்துள்ள நிலையில் மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடக்கிறது. தமிழகத்தில் Vikravandi சட்டசபை தொகுதி எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி உடல்நலக் குறைவால் ஏப்ரல் ஆறில் இறந்ததால் அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. ஜூன் ஒன்றில் இறுதிக்கட்ட லோக்சபா தேர்தலுடன் Vikravandi சட்டசபை தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடக்கும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. திமுக சார்பில் விழுப்புரம் மாவட்ட ஊராட்சித் தலைவர் ஜெயச்சந்திரன், விவசாய தொழிலாளர்கள் அணி மாநில செயலர் அன்னியூர் சிவா, Vikravandi ஒன்றிய செயலர் ரவி, மறைந்த எம்எல்ஏ புகழேந்தி மகனும் மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளருமான செல்வகுமாரும் அமைச்சர் பொன்முடி மகன் கௌதம சிகாமணியும் போட்டியிட விரும்புகின்றனர். அதிமுக சார்பில் முன்னாள் எம்எல்ஏ முத்தமிழ்ச்செல்வன், Vikravandi ஒன்றிய செயலர் பன்னீர் ஆகியோர் போட்டியிட விரும்புகின்றனர். பாஜக கூட்டணியில் பாமக போட்டியிடும் என்று தெரிகிறது. அக்கட்சி சார்பில் வன்னியர் சங்க தலைவர் அன்புமணி, மாவட்ட செயலர் புகழேந்தி ஆகியோரில் ஒருவர் போட்டியிடுவர் என கூறப்படுகிறது. பாஜக போட்டியிட விரும்பினால் தமிழக பாஜக துணைத் தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான ஏ ஜி சம்பத் போட்டியிட திட்டமிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி சார்பில் மறைந்த வன்னியர் சங்கத் தலைவர் காடுவெட்டி குருவின் மகள் விருகாம்பிகை மனோஜ் என்பவரை போட்டியிட வைக்க Seeman திட்டமிட்டுள்ளார். இதுகுறித்து விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகளுடன் சமீபத்தில் Seeman ஆலோசனையும் நடத்தியிருப்பதாக தெரிகிறது.